ஐயோ மாமா,
வாங்க. ராஜா எங்க வீணா தெரியாது. ராஜா அரசபைக்கு வரண்டானா என்னடா கண்ணாலா ஆசை மணாலா தெய்வ குரத்தி என்ற பாவிச்சு சிந்தை கலங்கிடு வந்து குறி சொன்னால் ஒரு சபைக்கு வரண்டானா ஐயோன்னு சொல்லலாமா?
வரண்டான்னா கண்ணாலா ஆசை மணவாளா ஆமா கலங்கிட சொன்னால் சொல்லக்கூடாதுங்க.
ஐயோ அம்மா யாரு?
ஐயோ ஏன்னா யமனுடைய அம்மா அம்மா சொல்லக்கூடாது, தப்பு.
யமனுடைய அம்மா. ஐயோன்னு சொல்லலாமா? சொல்றது தேவடியால பிறந்து நீ ஒழுங்கா இருந்தா சொல்ற சொல்லுவலா?
ஐயா ஐயா, இப்ப அவங்க சொல்றதுக்கு
டேய் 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 வெட்டி விடுவேன்.
அவங்களே கேட்டு பாரு.
டேய் யாருன்னு பாரு.
ஜெயா ஜெயம்
உன்னை எங்க வேலை விட்டேன்? எங்க வேலை விட்டேன்?
அரண்மனையில.
அரண்மனையில என்ன வேலை விட்டு போனேன்?
இந்த கருமாந்திர வேலையெல்லாம் பார்க்க சொன்னீங்க.
பாண்டவர் மறந்து விட்டார். அவர்களுக்குண்டான கர்ம காரிய வேள்விகள் செய்ய வேண்டும் என்று
என்னடா
ஜெயா
வீட்டுல இவங்களுக்கு ஒரு வேலை விட்டா இங்க ஏன் அழுத்துக்கு வரணும்?
அதானே நடப்பு, காரியம்.
9வது நாள் நடப்பும், 10வது நாள் கர்ம காரியங்கள்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி அந்த கருமாந்திர வேலை தான் செஞ்சுன்னு இருந்தோம். அப்ப குரத்தி போனா குரத்தி ஆயத்து குறி கேட்டோம். என்னன்னு கேட்டோம் தெரியுமா?
இரு, எங்க இருக்கிறாளு? நீ எங்க இருக்கிறவா?
அரண்மனையில.
இப்ப இவங்களா எங்க இருக்கிறவங்க?
அவங்களும் அரண்மனையில தான் இருக்கிறாங்க.
வீட்டுல இருக்கிற வேலை செய்யுங்கடி தேவடியா இருக்குன்னா அங்கனாடி வேலை உங்களுக்கு தெருவா பாடுற கூப்பிட்டு என்ன பேசுனீங்க?
தங்கமார்களா வாங்க, நம்ம அம்மா வீட்டுக்கு போலாம் வாங்க.
ஓல்டன் ஓல்டன்
தாலி ஆத்து விடுவேன்.
எங்களுடைய நிலை பத்தி எதுவுமே தெரியாம என்ன இது மாதிரி கேக்குற?
தெரிஞ்சுக்கோ. அந்த குருத்து என்ன சொன்ன? என்ன சொன்ன?
குரத்தி சொன்னாவா? கொஞ்சம் இறங்கி வா, இதுலதான் மேலே ஏறி நின்னுப்பேன்.
நாடி சொன்ன? என்ன சொன்ன?
நான் அப்பத்துல இருந்து சொன்னேன், பஞ்ச
பிமாரி
இங்க வா, இங்க வாடி, இங்க வாடி.
பாண்டவருக்கு ஒண்ணும் செய்யாதீங்க ஒண்ணும் செய்யாதீங்கன்னு.
பிமாரி.
கையாரா கம்மியாடி கம்மியாடி கையாரா. ஏடா புத்தி இல்லடா உனக்கு? ஏடா டேய் உனக்குதாடா புத்தி இல்ல உனக்கு? கம்மியாடி.
டேய் டாய் டாய் டாய்
இப்பதான் நான் சொல்லிட்டு வந்தேன்.
வயிற்றுக்கு சோறு துண்டா பீ துண்டா.
டேய், அது போய் எத்தான்ட்டு அப்புறம் பேசு போ. ஏய், நவுற போறேன். நவுரு. ஏதோ அப்புறம் பேசுறேன்.
அதாங்க
கையறா.
கம்யூனிட்டி இருங்க.
எந்த கம்நாட்டு? எந்த கம்நாட்டு எங்க கை?
அந்த கம்யூனிட்டியா?
டேய், எந்த கம்நாட்டு எங்க கை வச்சா?
அந்த கம்யூனிட்டி அங்க அங்க வச்சா. ஐயோ ஐயோ ஐயோ,
எந்த கம்நாட்டு எங்க கை வச்சா?
அங்க எவ்வளோ வச்சா?
நான் வச்சோம்.
நான் செவுரு புதுசா வச்சுக்கிறேங்க.
மேஸ்திரி வச்சு
ஈர செவுரு. நான் மேஸ்திரிக்கு 1000 ரூபாய் கூலி கொடுத்து நான் சிமெண்ட் வாங்கி போட்டு, கல் வாங்கி போட்டு, மண் வாங்கி போட்டு எல்லாம் கட்டி வச்சிருக்கிறேன். தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தொடாதரான்னு சொல்லிட்டு வந்துக்கிறேன். இதை நான் இப்படி வந்தவனே கம்யூனிட்டி கை வைக்கிறான்.
என் பொண்டாட்டி மேல நான் கை வைக்கிறதுக்கும் கையாடுறா கம்நாட்டுன்றதுக்கும் அத செவடியாளுக்கு போறதவனே.
நீங்க என்ன வச்சாங்க? நீங்க இரு நீங்க வச்சா. ஐயா ஐயா ஐயோ ஐயோ,
காசு கூடாது போ.
மாமா
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்டா.
மாமா அடிக்காதீங்க மாமா.
நல்லா ரெடி. ஒண்ணு நான் போய் அடிப்பா.
மாமா ஆதியில இருந்து தான் அதுக்கு என்ன குறை?
சாப்பிட்டாடி? சாப்பிட்டியா?
சாப்பிட்டு இருந்தா இருக்கிறேன்.
நம்ம பிள்ளை நல்லா இருக்கணானா?
நல்லா இருக்கிறாங்க.
வா. அந்த புறத்துல நீ என்ன மட்டும்தான் பார்க்க வரணும்.
ஆமா,
ஏன் இவங்க எல்லாரும் இருக்கு வந்த?
அப்பேற்பட்ட வேலை இன்னைக்கு எல்லாரும் வந்து சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு.
அதான் என்ன வேலை?
அந்த குரத்தை குறி கேட்டுமா பஞ்சபாண்டவர் உயிரோடு இருக்கின்றார்களா இல்லையான்னு?
யார உன்னை நான் கேட்க சொன்னேன்? ஓய், கேட்க சொன்னேன். இப்ப சொல்ல அப்புறம் பேசுகிறேன்.
இல்ல இல்ல கேட்க சொல்லல.
வா. சரி, குறி நீ காட்ட. அதுக்கு அவன் என்ன சொன்னான்?
அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா?
நான் சொன்னேன்.
கேட்டதுக்கு பஞ்சபாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாங்களா?
என் பொண்டாட்டி அவன் பாக்குறேன். ஏய், தக்காளி வேட்டி போடுவாங்க, நேரா பார்த்துட்டு போங்க.
பஞ்சபாண்டவர் உயிரோடு தான் இருக்கிறாங்களா?
ஐயோ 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 ஐயோ. மாமா தெரிவித்தார், பாண்டவர் இறந்து விட்டார் என்று
விட்டார்கள்.
சொன்னது யாரு? உயிரோடு சொன்னது யார் சொன்னது?
குரத்தி தாங்க.
குரத்தி சொன்னா
நான் சொன்னேன்.
பஞ்சபாண்டவர் உயிரோடு இருக்கிறாங்களா? வர போறாங்களா?
எங்க எப்போது?
எப்ப வர போறாங்களா தெரியுமா? ஐயாதவாசத்தில்
ரெண்டு.
பாருங்க, அக்கா வாழ்க்கை தங்கச்சி வாழ்க்கணும்.
எதுக்கு மாதல் போறேன்?
ஏய்,
மாமா
என்னங்க
யார் வீட்டுல இப்ப ஏழு வீந்து போகுது?
அதானே
நம்ம வீட்டுல தான்
மாமா, அந்த பாண்டவரெல்லாம் உயிரோட வந்து
ஏய் ஏய் ஏய், என் தம்பி பொண்டான்னு பாக்குற, உட்காரு, முட்டி போடுறி. ஏய் பொட்டி பாரு.
இல்லனா
போறீங்க போறாங்க. ஒரு சொன்னா உனக்கு கேட்கல உனக்கு.
டேய் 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 டேய், சந்தில சிந்து பாஞ்ச உன் பொண்டாட்டி கழுத்துல தாலி இருக்காது.
அடா என்ன?
ஏய்
சரி போ, அதாவது சோத்து பிடிச்சிக்கோ.
டேய், என்ன சொன்னவா? ஒரு
பஞ்ச பாண்டு வர போறாங்களா?
பஞ்ச பாண்டவர் ஒரு வருடம் 6 மாதம் காலம் கழித்து.
வர போறாங்களா? உங்களை எல்லாரும் கொல்ல போறாங்களா? எங்க தாலிலாம் நாங்க அறக்க போறோமா?
ஆகியால மாமா, நீங்க எப்ப சாவ போறீங்க? நாங்க எப்ப தாலி அறக்க போறோம்?
ஆமாண்டி, நீ கட்டுங்கிறது ஒரு 4 கிலோ தாலி கிலோ இருக்குது பாரு, தாலி. இங்க வா, இங்க வா. எப்ப நீ சாக போற?
நாங்க எப்ப தாலி அறக்க போறோம்?
நீ இது மாதிரி துணி கட்டின்னு வரும்போதே தெரிஞ்சு நீ ஊரு மேருன்னு வாடிங்க.
மாமா தாலி அறக்க போறோம்.
எப்பா எப்பா எப்பா
தாலி
எப்பா? ஏய்,
வேற
யார் ஒரு உரத்த மந்திர சௌரியத்தை? ஏய் ஏய் ஏய்,
மாமா ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
யார் ஒரு உரத்த மந்திர சௌரியத்தை? யார் ஒரு உரத்த? அப்படியே நில்லு. டேய், ஒரே ஒரு தேவடியா இப்படி ஆனா போனீங்க.
மாமா வார்த்தை அளந்து பேசுங்க.
மாமா தேவடியான்னு சொல்லாதீங்க.
யாரு எந்த வார்த்தை கேக்குறீங்க?
தேவடியாக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? பேசும்போது அடிக்க கூடாது.
எங்க தெரியுமா? கேக்குறப்பதான் பதில் சொல்லணும். ஏன் இங்க வந்து நில்லு வா.
நான் இங்க தான் நின்னேன், நீங்க தான் சொன்னீங்க யார் யார் எங்கெங்க நின்னீங்களோ அங்கங்க நில்லுங்க.
உரு உடம்பு எச்சனியா? இங்க வா. ஏய் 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 ஏய், இங்க வா.
நான் இங்க தான் நின்னேன், நான் இங்க தான் நிப்பேன்.
சொல்ல மாட்டேங்கிறேன். உரு உடம்பு எச்சனியா?
மாமா மாமா அந்த குருத்தி சொன்னா இல்ல மாமா கொஞ்சம் வாங்களா, உட்காருங்களா, இருங்களா, ஒரு நிமிஷம் வாங்களா, இருங்களா இருங்களா இருங்க.
இங்க நில்லு. ஏய், இங்க நில்லு. நீ தாண்டி என் தங்கமே நீ தான்.
அந்த தங்கம் தான் உங்களுக்கு ஒரு சந்தேகத்தை கேட்கணும்.
குறி உரைத்த மந்திர சௌரியத்தையே
மறைக்காதீங்க.
துண்டு முடியாதுன்னா உண்டான் துண்டு வீட்டுல இருக்குது. தேவடியா இருக்குன்னா தெருவா எவரோ போனாலா கூப்பிட்டாருங்களா, குறி கேட்டாருங்களா? தேவடியா
மாமா மாமா என்ன அடிக்காதே மாமா.
இங்க ஒரு ஒரு உடம்பு வச்சா சரி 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 ஓடிக்கிறேன்.
மாமா மாமா என் தங்கச்சி அடிக்காதீங்க. பெரிய பெரிய ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க, பெரிய ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க. டைல் விட்டு போடு மாமா, கம்முனு.
சொல்லுங்க மாமா.
மாமான்னு கிட்ட வரவதான் வைப்பான் நமக்கு.
மாமா உங்ககிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும் மாமா.
கொஞ்சம் நில்லு. என் தம்பி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி, நீ தம்பி பொண்டாட்டி எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்?
ஆசையா மாமான்னு கூப்பிட்டு தப்பு.
ஆசையா ஆசையா எங்க எங்க இருந்த? கீபோர்டு கீபோர்டு அதெல்லாம் எப்படி? ஏய் கீபோர்டு இப்போ நில்லு. எப்படி வச்சா? எப்படி வச்சா?
என்ன மாமா?
ஒரு பொம்பளையா பிறந்தா கணவன் அனுமதி இல்லாமல் அடி எடுத்து கூட வைக்க கூடாதான். அவதான் ஜாதிக்கு பிறந்துவான். இப்ப இவங்க ஜாதிக்கு பிறந்தவங்களா இவங்க? ஏங்க வா.
உங்க ஆத்தா வந்து எப்படி பேத்து போட்டா?
யாராத்தா யாராத்தா?
மாமா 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 என்ன அடிக்காதே. ஏன் கேளு.
சல சல
இவளை அடிக்கலான்னு போனா மாமான்றாலே
போனா என்ன தெரியும், திடீர் ரெண்டு வாரம் காமிக்குதா?
இரு வரேன்.
ஆ
வா.
மாமா
அது எப்படி வா?
இங்க வா.
சொல்லுங்க மாமா.
குரத்தியை அழைத்து குறி கேட்டாயே, என்ன சொன்னவோ?
பஞ்சபாண்டவ அதே எத்தனை முறை சொல்றது மாமா.
வருவார்கள், போர் தொடுப்பார்கள்,
சொல்லிவிட்டியா மாட்டிரு.
எங்களை வென்று கொன்று நாட்டை.
இந்த நாட்டை அவர்களே ஆள போறார்களா மாமா?
அதுக்கு நீங்க என்ன இருக்கு பாருங்க.
தாலியா இருக்க போறாங்களா மாமா?
தாலி தாலி.
ஆமா மாமா, நான் இங்க வந்திருக்கவே கூடாது மாமா. ஆமா மாமா.
அப்ப கம்னு உட்காரு போ. ஏன்னா என்ன கண்ணை பொண்டாட்டி அடிச்சா தப்பு, இரவு போட்டு கும்பிடுவோம். இப்படி லாகிடுவோம்.
மாமா உங்களை சில விஷயம்லாம் கேட்கணும், உட்காருங்களேன். அதுக்காக தான் இப்ப வந்தேன்
என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
மாமா. மாமா, நமக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
பல வருட காலமாகிறது.
ஒரு அழகான பையன் இருக்கிறான்.
இலட்சண குமாரன்.
ஆமா, இந்த விஷயத்தை என்னன்னு மறைச்சிட்டியே.
கண்ணை பொண்டாட்டி எந்த விஷயத்தை மறைக்கூடாது. உன்னாண்ட எதனா மறைச்சிருப்பா?
இல்ல, இந்த விஷயத்தை நீ மறைச்சிட்டியே.
அது யாரு பைத்தியக்காரு? உன்னாண்ட இது வரைக்கும் மறைச்சதே கிடையாது.
சரி சொல்லட்டுமா? உங்க அம்மாவுக்கு 3 ஆம்படியானாமே.
நல்லது நல்லதா இருந்தா நீ தச்சா சொல் சொல்ல.
உங்க அம்மாவுக்கு 3 ஆம்படியானாமே.
ஐயோ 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 ஐயோ. மூணு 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 மூணு.
மாமா ஆம்படியானாமே, 3 ஆம்படியானாமே.
சொல்லுங்க மாமா.
இந்த யாரும் டேய், இந்த வாங்கி சொல்லிட்டு போயா. டேய் டேய் தேவடாது போறதுனா டேய் வாங்க.
வாய்ப்பாடு சொல்றது கிடையாது இப்போ. ரெண்டாவது பாடு தான் வந்துருக்குது.
நீ எங்க இப்ப ஊர் மேல போய் இருக்கீங்க? எங்க ஊர் மேல போய் இருக்கீங்க?
மாமா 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 மாமா, 3 நாள் வீட்டுக்கு சோறு வேலை.
மகாராஜா ஐயா, உங்க ஆயிட்டு இருக்குதா?
மாமா மாமா என்ன செய்றீங்க மாமா?
ஏப்பா light light off பண்ணு, light off பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு.
ஏக்குதா?
அடா நீங்க என்ன பண்றீங்களா? உங்க பொண்டாட்டி அங்க இருக்குதா?
பாவத்துல என்ன செய்வா?
ஐயா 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 ஐயோ, ஏப்பா கஷ்டமா, ஏன்பா கால் மேலே என்ன ஆச்சு உனக்கு?
மாமா தயவு செய்து அடிக்காது. நான் கேள ஐயா ஐயா, எனக்கு கொஞ்சம் கூட நீ பாடுறது பிடிக்க மாட்டுது.
அவதான் சொன்னா நீ சொல்லாமா?
என்னது
என் தம்பி பொண்டாட்டிலே நீ தாண்டி பாசமானவன.
தம்பி பாட தாம் பொண்டாட்டி மாமா.
தாலி ஆயிடுறா. கருமோ கருமோ கருமோ.
மாமா எனக்கு அக்கமா இருக்குது.
எதுக்கா?
நீ
அங்க யாருக்கிட்ட பாருங்க, உக்காந்து ரெடி போன.
அக்கா டைவர்ஸ்.
ஏதா
அக்கா இந்த மாதிரி கையில வைக்க கூடாது.
நான் சொல்லி அக்கா அடிக்கிற பாத்தியா? நான் டைவர்ஸா?
அக்கா உன் வார்த்தை நீ மீறி இருக்குண்ணா. நீ அடின்னு சொன்ன அடிச்ச, நீ செத்துருன்னு சொல்லி போய் செத்து போறேன் நானு.
நீ மீற மாட்டமா? நீ மீற மாட்ட. ஆம்பியானவனா மாறுவ, மீற மாட்ட.
போ போ, நீ போங்க, நீ வாங்க.
அந்த மாதிரி ஆளு.
மாமா
வந்தனா உள்ளே ஓடி போன. வா தம்பி வா.
மாமா ஐயோ அம்மா அடிச்ச வாயில போட்டு போச்சு உன் தாலி இறக்கும்.
யார் தாரியா
அதான் அது பார்த்தா அவன் அந்த தெருவில் போறவன்.
அவன்?
மாமா மாமா இவ்வளவு நடந்திருக்குதே, குறி சொல்லிட்டு கூலி கேட்டா
மாமா மாமா வரா.
ஐயோ குடுத்துறீங்களா?
ஏய் ஓய்
குடுத்துறீங்களா?
நான் எப்படி கொடுப்பேன்?
நாங்க கொடுப்போமா?
நாங்க தான் உங்களாண்ட இருக்கிறோமே, கூலியே கொடுக்கல.
நாங்க யாரு?
பார் குறி சொன்ன கூடையை தூளாக காட்டுகிறேன். அந்த குறி கூடையை தூளாக்கின்றேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண கூடை இல்ல. அந்த கூடையில தெய்வம் கொண்டாடுது. அந்த கூடையை நொறுக்கலாம்னு நாங்க நினைச்சா கூட அவ எங்களை அடிச்சுட்டா மாமா.
ஏண்டி
மகாராஜா வாரி தலை மேல கட்டிக்கினு
ஊசியை பாரு தலைமையில் கட்டி கம்மால தெருவிலே சென்று ஊசி வாங்கலையோ ஊசி என்று வித்தா என்ன வாங்குவாங்களா?
ஆமா
ஓ அப்படியே அது பொய்யான குறின்னு நினைக்கிறீங்களா?
அப்படி அவன் சொன்ன குறி குற்றம் தவறு தவறு தவறு.
மாமா இரு,
மகாராஜா மகாராஜா
என்னடா
அட யாரா நான் பேசினே சும்மாரா. மாமா அவர் சொன்னது பார்த்தா உண்மையா தெரியுது, ஆனா உங்களுக்கு வந்து அது பொய்ன்னு தெரியுதா? அதனால அவளை அழைச்சு நீங்க குறி கேட்டா அவ குறி பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிடும் மாமா.
இங்க வா, நீ கர்ம வேலையை உண்டாந்து நீ போய் பாரு, நான் பாத்துறேன் போ.
சரி மாமா, சந்தோஷ் மாமா.
அது ஆம்பளைங்க சமாசாரம் எங்களுக்கு தெரியும்.
வா வா வா
ஏது மாமா நான்
நான் சொல்றது மட்டும்தான் போனேன். சொல்லு
அரண்மனையில வேலை அதுக்கு பாரு.
இல்ல
இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு கோவம் வந்துருச்சு வச்சுக்கோ.
வந்தேனா
மாமா மாமா
லைட் ஆஃப் பண்ணுமா? ஆஃப் பண்ண மாட்டீங்க.
வாடி தரு.
சொல்லுங்க மாமா.
நீ நான் வேலை செய்ய போறா?
நானும் போய் தூங்குறேன் மாமா.
சாணி எடுக்கு.
கோயந்தா கோயந்தா அடிக்கும் போது தெரியலையா? ஊரு உடம்புல அடிக்கும் போது தெரியல. நீ என்ன வேலை செய்யறா?
ஐயோ தூங்குறியா?
இங்க வாடி ஓடிச்சு. நான் எலும்பு ரோட்டுக்குள்ள சதி வச்சுக்கிறேன், நான் வாட்டா வச்சுக்கிறேன்.
ஆ
அடிக்காத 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 அடிக்காத. பாவாடை ஒத்தனை அடி பொண்ணு.
கண்ணு மேல என்ன போடுது மகாராஜா?
ராஜா இல்லாத சமயம் வந்தாலாம் குரத்தி குரு சொன்னாலாம்.
ஆ ஆமா.
குரு சொன்ன பாண்டவர் உயிரோடு இருக்கின்றார் என்று
ஆ ஆ ஆ
என்ன தந்திரமா ஏமாத்துகிறாயா?
அதானே. ஆ
ஒரு ஆம்பளை இல்லாத விடுறானா இப்படிதான் இருக்கும் போல.
இப்படிதான் இருக்குங்க.
என்னதா
ஆள் இல்லாத வீட்டுல இப்படிலாம் பூந்துக்கிறாங்க. ஆள் இல்லாத வீட்டுல. ஆ
நான் சென்றால் நன்றாக இருக்குமா?
ஆ
அந்த பையன்
இந்த பொண்ணு வேஷமெல்லாம் லாஸ்ட்
விரட்ட வந்த தங்களை விடக்கூடாது தம்பி
சொல்லுங்க. பொய் உரை.
ஒரு பெண்ணானவள் உண்மை உரைக்க வேண்டும்.
ஆமா, உண்மையை சொல்லணும்.
அவதான் ஜாதிக்கு பிறந்த பொண்ணு.
ஆ
பொய் சொல்லி ஒரு கட்டிய கணவனிடத்து
ஏ ஏமாத்துறாள் பண்ணு.
ஏமாத்துறவன் நல்லவா?
நல்லவ கிடையாது, நல்லவ கிடையாது.
அவன் நல்ல கொலை மாட்டான்.
அமைதியா சத்தம் போட்டு அதுக்கு குரல் கொடுக்குறேன்.
அது நாங்க வச்சுங்கிறா. இந்த பக்கம்
ஆ
பெண்களை மிரட்டி வயிற்று பழிப்புக்காக வந்தாலே
மிராட்டி. ஆமா. ஆ ஆமா.
அவள் எப்பேற்பட்டவள்?
எப்பேற்பட்டவர்?
அரசர்கள் இல்லாத வேலை அனுமதி இல்லாமல் வந்தாலே அழைத்துட்டு வா.
ஆமா. அடுத்து வருங்க. தம்பி.
அம்மா,
ஐயா, பெரிய மகாராஜா கிட்ட கூலி வாங்கி தரேன், நீ எங்க ஐயா போனோம்?
பெரிய மகாராஜா உன்னை வரபடி உத்தரவு.
அப்படியா ஐயா?
அதோ நிற்கிறார், போய் பாரு.
வணக்கம் பெரிய மகாராஜா.
கர்மம் கர்மம் கர்மம்.
ஓ
யார் யார் எங்க வரணும் ஒரு அருகதே கிடையாதா?
அதானே.
கர்மம் ஒரே பர்ற மப்பு.
அங்க மட்டும் தான் குறை மாப்பு, நம்ம மேல கட்டாயம் நாட்டாதீங்க.
ஏய் ஏனாது மனைவனுக்கு குரு உரைத்தது நீயும்
உன் மனைவிமார்களுக்கு, உன் தாயாருக்கு எல்லாருக்கும் குறி சொன்ன பாருங்க, ஒருத்தர் கூட கூலி தரல.
சம்பளமே கொடுக்கலையா?
பார்த்தியா? டேய்
ஓ
டேய் டேய் இப்படி வா.
என்னங்க மகாராஜா, என்ன அப்படி பாக்குறீங்க?
அத்தா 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 அத்தா.
மகாராஜா என்ன பசியில கந்தோம் பிரியாணி போட்டல பார்த்த மாதிரி ஆடு வாய பொழக்குறீங்க.
ஆண்டாடர்.
இந்த பையா டேய், ஏன்டா என் மனைவிதான் இருக்கிறா, எதுக்கு பிரயோஜனம்?
ஆமா, ஒண்ணுத்துக்குமே லாக்கி இல்ல.
இந்த பையா டேய், இந்த பத்து பண்ணு பாத்தியா, ரொம்ப ஷாக் ஆகுறாடா டேய்.
பார்த்தா
சோக்கு சோக்கு தான் மகாராஜா.
பாத்தியா,
உங்களுக்கு கூட இந்த பிளகா புத்தி இருக்கா?
என்ன புத்தி
பிளகா புத்தி பேசுறீங்களா?
குறை பண்ண கூட கொடுக்காது.
அடி யாரடி பெண்ணே நீதான்,
ஸ்டாப்.
யாரடி பெண்ணே நீதான், அடி யாரடி பெண்ணே நீதான், அரண்மனை நுழைந்து
அரண்மனை தனில் நுழைந்து
கூறாடி தனுக்கு குறிப்பாடு
ஆரம்ப நான் மட்டும் தன்னை மறைத்திடும் பொருள் தான்
மரத்திடும் பொருள்தான் என்ன மற்ற என்ன கன்று.
இதுதான் என்
கடுஞ்சிறை அடைப்பேன்.
என் மனைவிக்கு சொன்னோம், அவள் ஏமாந்தான், என் தாய் ஏமாந்தான், இந்த மன்னன் நான் ஏமாறுனா?
யாருக்கு தெரியும்? சொன்ன பிறகுதான் தெரியும்.
ஏய்,
சொல்லு மகாராஜா.
ராஜா வந்து நெட்டு பேசக்கூடாது.